உங்களுடைய காலத்துல நீங்களா இருக்கட்டும், நடிகர் சிவாஜி கணேசனா இருக்கட்டும், இப்படி நிறைய நடிகர்கள் நாடகத்திலேருந்து சினிமாவுக்கு வந்ததுனால நடிச்சிங்கன்னு சொல்றதுக்கு பதிலாக வாழ்ந்தீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமாவில் அப்படியான நடிப்பு இருக்கா?
இல்லை, இப்போ அந்த மாதிரி இல்லை சார்.
யாரெல்லாம் இப்படி மேம்போக்கா நடிச்சுட்டு போறாங்கன்னு சொல்ல முடியுமா?
அது சொல்ல முடியாது. அதுக்காக அதெல்லாம் அடிக்க வந்துடுவாங்க நாளைக்கு. பிராமின்னா ஒரு மாதிரி அவா அவாய்ட் பண்ணுற மாதிரி ஆகிடுது. இப்போ தான் அவங்களும் மேலே அப்படி அப்படி கிராஜுவலாக முன்னுக்கு வர்றாங்க.
யார் அவாய்ட் பண்றா? பிராமின் சொன்னா யார் அவாய்ட் பண்றா?
மற்றெல்லாம் யார் வேணாலும் பண்ணணும்னு பார்ப்பாங்க. அவங்க பிராமினை கண்டால் தான் ஆகாது சில பேருக்கு.
யாருக்கு ஆகாது?
அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது சார். பிராமினுக்கு இதுவாக அகேன்ஸ்டாக எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
கடைசியில ஏஐ அப்படிங்கிற படத்துல Vadivelu கூட பார்த்தது இந்த ஸ்டாம்பு வாங்குற சீனு.
ஆமாம்,
நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இப்படிதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு ஆரம்பிப்பீங்க. ஆக்சுவலி என்னதான் சொல்ல வந்தீங்க அந்த காமெடியில?
எனக்கே தெரியாது.
ஏன் அதுக்கப்புறம் Vadivelu கூட சேர்ந்து நடிக்கல?
Vadivelu கூட அவன் காம்பினேஷன் நம்மளுக்கு ஒத்து வர்றாரு சார். அவன் ஒரு மாதிரி டைப்பு, அவன் அவனுக்கு தகுந்த மாதிரி ஆளுங்க இருந்தால் தான் அவனுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ஏன்? உங்களை சினிமாவில பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, ஏன் இப்ப சினிமாவில நடிக்கிறதே விட்டுட்டீங்க?
ஆ
என்ன ஆச்சு?
நடிக்கிறது ஆசை தான். ஆ இப்போ போய் டைலாக்லாம் மறந்து போனா என்னையா நீ இப்போ இவ்வளோ வயசாச்சு, என்னவோ எவ்வளோ கேரக்டர்லாம் பண்ணியிருக்க, இப்போ ஒரு நாலு டைலாக் உன்னால் பேச முடியல.
அப்படி யாரும் சொன்னாங்களா? விசு சாருக்கும் உங்களுக்குமான அந்த நெருக்கம் எப்படி?
Is very nice sir. Visu Visu பொறுத்தவரை ரொம்ப நல்ல மனுஷன்.
ஆனா விசு சார் இறக்கும் பொழுது கொரோனா டைம்,
இருக்கலாம் மேபி, எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு அந்த இல்லை அந்த சமயத்தில் நான் பார்க்கல, பார்க்க முடியல.
நீங்க போகலையா? எல்லா நடிகர்களை பத்தி பேசுறீங்க, ஆனா நாகேஷை பத்தி பேசினா மட்டும் அழுகுறீங்களே, நெக்கி உருகி அப்படியே அழுகுறீங்களே.
ஐயா அவரை பற்றியெல்லாம் பேச.
நீங்க அழுகிற அளவுக்கு நாகேஷ் உங்களுக்கு என்ன பண்ணிட்டாரு? எந்த ஒரு மனிதனுக்காக நம்ம கண்ணீர் சிந்துறோமோ, யாருக்காக நம்ம அழுகிறோமோ, நம்ம அழுகும் போதே தெரியும் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும் நம்மளால. நீங்க யாருன்னு இதன் மூலமா எல்லாருமே தெரிஞ்சுக்க முடியும்.
G R T Shubh Aarambham.
G R T Jewellers.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
வணக்கம் சார். நைன்டிஸ் கிட்ஸ் ரசிகர்களுக்கு மேனேஜர் சீனானா யாருன்னு தெரியும், ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு உங்களை யாருன்னு தெரியாது. யார் நீங்க?
நான் யாரா? இஸ்லாம் பெருங்குடி மக்களின் மன்னன், முகலாய சாம்ராஜ்யத்தின் ஏக சக்கராதிபதி, எனது அருமை மும்தாஜின் கணவன், முகலாய பேரரசின் மன்னன் ஷா இன் ஷா ஷாஜகான். எப்படி
Super sir, super sir. ஒட்டுமொத்த நைன்டிஸ் கிட்ஸும் உங்களை ஸ்க்ரீனில் பார்த்தாலே போதும் அப்படியே விழுந்து விழுந்து சிரிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப ஃபேமஸானவங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது. குறிப்பாக அந்த வாய்ப்புண் அந்த காமெடியை பற்றி கொஞ்சம் எடுத்து விட்டீங்கன்னா நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுப்பாங்க.
<laughs> நீங்கள் அப்படி வரீங்களே சுற்றிக்கிட்டு. ரைட்டு, ஒன்றுங்க, வாய்ப்புண்ணுக்கு மருந்து வேணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் நேராக வருவான். வாய்ப்புண்ணுக்கு தானே, ஒன்றும் கவலைப்படாத. கையளவு கரிசலாங்கண்ணியை எடுத்து அதில் இறந்து போன கோழியின் நுரையீரலை வாட்டி போட்டு உன் தேக்கரண்டி கள்ளிப்பாலை விட்டு அதன் பின் அரளி ஊமத்தங்காய் போட்டு நன்றாக கொதிக்க வைக்கவும். அது குளிர்ந்த பிறகு எருக்கம்பூவில் தோய்த்து தினமும் காலை மாலை ஐந்து மணி அளவில் சாப்பிட வாய்ப்புண் போகும். இது வாய் என்ன ஆகும்னு கேட்குறியா? வாய்ப்புண்ணுக்கு தானே மருந்து கேட்ட, அப்புறம் வாய்ப்புண்ணுக்கு ஏன் போகிற?
Super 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 sir, super sir. கடைசியில் ஏஐ அப்படிங்கிற படத்தில் Vadivelu கூட பார்த்தது அந்த ஸ்டாம்பு வாங்குற சீனு.
ஆமாம்,
நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இப்படி தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு ஆரம்பிப்பீங்க. ஆக்சுவலி என்னதான் சொல்ல வந்தீங்க அந்த காமெடியில்?
எனக்கே தெரியாது. அதை பற்றி கேட்குறாங்க, அதை பற்றி நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அது நல்லா காமெடி அமைஞ்சு விடுது, வேறு ஒன்றும் இல்லை.
நீங்க நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணீங்களா?
நான் அப்போல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு தெரியுமே, எனக்கு பார்த்தா சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸாக இருக்கும்போது சீரியஸாக பேசுவேன். அப்போ தான் அப்போ காமெடி ஒர்க் அவுட் ஆகும். மற்றபடி லைஃப் ஓரளவுக்கு அந்த இதெல்லாம்.
ஏன் அதுக்கப்புறம் Vadivelu கூட சேர்ந்து நடிக்கல நீங்க?
யார் Vadivelu கூட காம்பினேஷன் நம்மளுக்கு ஒத்து வர்றாரு சார். அவன் ஒரு மாதிரி டைப்பு, அவன் அவனுக்கு தகுந்த மாதிரி ஆளுங்க இருந்தால் தான் அவனுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ஏன்
ஐயோ இவன் இவன் என்ன போட்டால் நான் ஒரு மாதிரி இப்போ சொல்லுவேன், நானே அது வேண்டாண்ணே, இது இது மாதிரி சொல்லுங்க அப்படின்னு நிறைய மாற்றிக்கிட்டு இது பண்ணுவான்.
Vadivelu அப்படி உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த டைலாக் இப்படி பேச வேண்டாம், அப்படி பேசுங்க, இப்படி பேசுங்க, உங்களை வேலை வாங்கியிருக்காரா?
அப்படிலாம் சொல்ல மாட்டான், அப்படிலாம் சொல்ல மாட்டான்.
ஆ,
பட் தெரியும் ஓரளவுக்கு அவனுக்கு தெரியும், அவன் என்ன பேசுவார்னு தெரியும் அவனுக்கு. அதனால் அவன் கரெக்டாக அது மாதிரி தந்தபடி பேசிப்பான் ஓரளவுக்கு.
Vadivelu க்கும் உங்களுக்கும் ஒத்து வராதுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா?
ஆ ஒத்துக்கலன்னு நான் சொல்லவே இல்லை.
ஆ,
அவன் ஓரளவுக்கு அவன் மாதிரி பண்ணுவான், நான் என்னுடைய இது பேக்ரவுண்ட் தான் நான்.
அப்ப சேர்ந்து பயணிச்சிருக்கலாமே Vadivelu கூட.
இது அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரிஞ்ச மாதிரி தெரியல எனக்கு.
ஆ,
அவர் ஒரு டைப்பில் பண்ணார், நான் ஒரு டைப்பில் பண்ணுவார், அவ்வளோதான். பட் நைஸ் ஃபெலோ ஓரளவுக்கு. அண்ணா நமக்கு நம்ம இது குரு குரூப்புக்கு வந்திருக்கண்ணே, நீங்கள் நம்மளோட ஆக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்தோன்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்போது அவன் நான் ஓகே பண்ணுறது தானே அர்த்தம். கூப்பிட்டா ஓப்ப ஓப்பனாக சொல்லலாம் சார். அவன் ஆரம்ப காலத்தில் இல்லை நீ நம்ம நம்ம குரூப்புக்கு ஒரு நான் ஒரு குரூப் வச்சுருக்கேன், அதில் வந்து ரெகுலராக உங்களுக்கு ஷூட் ஷூட்டிங் வரும், வாங்க அண்ணே அப்படின்னுவான்.
என்ன
இல்லைப்பா அதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது, ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டேன்.
Vadivelu வந்து அவருடைய குரூப்புக்கு உங்களை கூப்பிட்டாரா?
ஆ அவனுக்கு ஒரு குரூப் செட்டப் வச்சுருக்கானே, அதில் யாரையும் விட மாட்டான். ஏதாவது சின்ன வந்து போகிற வர இதில் கூட ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்து அனுப்பிச்சு அதை மாதிரி அனுப்புவான். அந்த மாதிரி டைப் அவன்.
இப்ப அரசியல்ல தான் குரூப் குரூப்பா இருப்பாங்க. ஆனா சினிமால இருக்கக்கூடிய காமெடி ஆர்டிஸ்ட் அப்பையில இருந்து இன்னைக்கு வரைக்கும், இப்ப வடிவேலா இருக்கட்டும், விவேகா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி எஸ் we Sekar, Crazy மோகன், இப்படி நிறைய காமெடி ஆர்டிஸ்ட் வந்து குரூப் குரூப்பாவே இருந்திருக்காங்களே, ஏன் ஏன் இந்த குரூப்பிசம்?
குரூப் மீறினா அவங்களுக்கு ஏற்றபடி அவங்க பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் நீங்கள் தான் டேரக்டர்னு சொல்லுங்க, நீங்கள் தான் பெரிய ஆளுன்னு வச்சுக்கோங்க உங்கள் ட்ரூப்பில், உங்களுக்கு தகுந்தபடி நான் எல்லாம் பண்ணுறதுனால தான் என்னை வந்து பக்கத்துலேயே வச்சுப்பாங்க அவன்.
கொஞ்சம் அவுட் ஆஃப் இது போனால் அவனை அப்படியே உரம் கட்டிடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் எல்லா ட்ரூப்லேயும் அவனுக்கு அட்ஜஸ்ட் மாதிரி ஆளுங்களை வச்சுப்பாங்க. இப்போ இவனுக்கு Vadivelu க்கு இந்த மாதிரி அவன் ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டா வருவானே, ஏன் அவன் எப்போ வராலும் கூப்பிடுவான், ஏதாவது பணம் ரெகுலராக வரும், அதனால் அவனை யாருமே ஆன்டகனைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்குது. தொழில் நடக்கணுமோனோ, சாப்பாடு வருமானோ, அதனால் அதுக்கு தகுந்தபடி பண்ணிப்பாங்க, போவாங்க வருவாங்க. அந்த மாதிரிக்கு.
நீங்க எந்த குரூப்லயுமே சேராதனால உங்களை ஒதுக்கிட்டாங்களா சினிமாவை விட்டு?
யாரை என்ன யாருமே ஒதுக்கலையே, நான் ஒதுக்கினேன்.
உங்களை ஏன்
ஏன் முடிஞ்சு போயிடுது, நம்ம ரொம்ப இது முடிஞ்சு போயிடுது, அதனால் போகிறோம், அந்த மட்டும் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுக்கினேன்.
சார்? உங்களுடைய அந்த இளமை பருவத்துல அந்த ஷாஜகான் கேரக்டர்ல நீங்க நடிச்ச அந்த நாடகத்தோட டைலாக்கை தான் இப்ப எங்ககிட்ட பேசி காமிச்சீங்க. அப்படியே ஞாபகம் வச்சு ரொம்ப சூப்பரா பேசி காமிச்சிருக்கீங்க.
அப்படியா? ஆ
ஆனா அந்த நாடகத்துல இருந்து தான் சினிமா வளர்ந்துச்சு அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நாடகங்களே இங்க இல்லையோ அப்படிங்கிறது ஒரு குறையா இருக்குல்ல.
இல்லை, இப்பயும் நாடகம் போடுறவங்க போட்டுன்னு தான் இருக்காங்க, வரவங்க வந்துன்னு தான் இருக்காங்க. அதனால் நல்ல கூட்டம் தான் வருது எல்லாம். ஆனால் என்ன, அவங்க வந்து ஓரளவுக்கு நல்ல இஷ்யூவாக பார்க்குறாங்க, நல்ல நாடகமாக பார்க்குறாங்க. சும்மா ஏனோ தானோன்னு பார்த்துட்டோ அவங்க போகிறது கிடையாது. இப்போ இருக்க ஆளுங்களாம் ரொம்ப இதுவாக இருக்காங்க. நல்லா இருந்தால் நல்லா இருப்பாங்க, இல்லாட்டா என்னடா போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி ஜனங்களாக இருக்கிறதுனால இவங்க பயப்படுறாங்க. நல்லா நல்லா கொடுக்குற இதை நல்லா படுக்கணும், நல்லா பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணி தான் பண்ணிக்கிறாங்க இப்போ நோடேஸ்லாம்.
உங்களுடைய காலத்துல நீங்களா இருக்கட்டும், நடிகர் சிவாஜி கணேசனா இருக்கட்டும், இப்படி நிறைய நடிகர்கள் நாடகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே உள்வாங்கி அப்படியே அர்ப்பணிப்போட நடிச்சீங்கன்னு சொல்றதுக்கு பதிலாக வாழ்ந்தீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமாவில அப்படியான நடிப்பு இருக்கா?
இல்லை, இப்போ அந்த மாதிரி இல்லை சார். முன்னையாட்டம் இருந்தது, அதில் இன்வால்வ் ஆகி அதுக்குள்ளேயே போயிடுவாங்க. அந்த கேரக்டருக்குள்ளேயே உள்ளே போய் அந்த டைலாக்லாம் பேசுகிறது, போகிறது, எக்ஸ்பிரஷன் காட்டுறது, அதெல்லாம் அப்போ இருந்தது. இப்போ அந்த மாதிரி இல்லை. ஏதோ பண்ணுன்னா ஆ ஆமாம் அது அவ்வளோதானே ரைட் சார் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கேஷுவலாக போயிடுது இப்போ. அந்த மாதிரி ஒரு இது எடுத்து ப்ராப்பராக எடுத்து பண்ணுறதில்ல யாருமே கிடையாது இப்போது.
குறிப்பிட்டு யாருன்னு சொல்ல முடியுமா? யாரெல்லாம் இப்படி மேம்போக்கா நடிச்சுட்டு போறாங்கன்னு சொல்ல முடியுமா?
அது சொல்ல முடியாது. Because அதெல்லாம் அடிக்க வந்துடுவான் நாளைக்கு. அதெல்லாம் தேவையில்லாதது. நம்ம நம்மளை பார்த்தவரையில் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் பரவாயில்ல not bad அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாட்டுக்கு வெளியில் வந்துடுவேன். எதுக்கு அனாவசியமாக அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு அவன் ரோட்டில் போனால் அடிப்பான் அவன், எதுக்கு அதெல்லாம் வேண்டவே வேண்டாம்.
பயப்படுறீங்களா? இன்னைக்கு சினிமாலாம் பாக்குறீங்களா?
சினிமா இப்போ ரொம்ப ரேர் சார். வயசாகிடுது, இங்கேருந்து போய் ஆல் the வே போகணும், மறுபடியும் அங்கேருந்து திரும்பி வரணும், பஸ்ஸை பிடிச்சி வரணும், அதெல்லாம் இருக்கிறதுனால இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேன்.
உங்களை சினிமாவில பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஆ
ஏன் இப்ப சினிமாவில நடிக்கிறதே விட்டுட்டீங்க? என்ன ஆச்சு?
நீ நடிக்கிறது ஆசை தான். ஆ இப்போ போய் டைலாக்லாம் மறந்து போனா என்னையா நீ இப்போ இவ்வளோ வயசாச்சு, என்னவோ எவ்வளோ கேரக்டர்லாம் பண்ணியிருக்க, இப்போ ஒரு நாலு டைலாக் உன்னால் பேச முடியல, ஏன் ஏன் இப்படி என் கழுத்தாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவான்.
அப்படி யாரும் சொன்னாங்களா?
சொல்லி சொல்லிடுவான். அவனுக்கு என்ன, அவனுக்கு என்ன, அவன் அவனை பற்றி கவலையே பட மாட்டான். என்ன சார் இதுக்கெல்லாம் போய் அங்கே என்ன நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க போங்க சார் அப்படின்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு இருக்குது இப்போது. நீ வந்து ஒழுங்காக பண்ணால் நல்லா பண்ணுங்க சார், வெரி குட் அப்படின்னுவான். ஏதோ சொதப்பினா என்ன சார் உங்களை வச்சு மாரடிக்க வேண்டியிருக்கு, போங்க சார் போங்க போங்க அப்படின்ட்டுவான். அந்த ரேஞ்சு தான் இப்போல்லாம்.
அப்படி நடந்திருக்கா?
நடந்துருக்கு, நிறைய பேர் நடந்திருக்கு, எனக்கு நடக்கல அந்த மாதிரி தான்.
உங்களுக்கு நடந்திருக்கா? அப்புறம் ஏன் பயம்?
இல்லை அப்படி இல்லை, அதோடைய கான்சிக்வன்ஸ் அப்படி தான் வரும், வேறு வழியே கிடையாது. இல்லையா நல்லா ஆக்ட் பண்ணுவேன்னு சொன்னால் கடைசியில் ஊற்றலை ஊற்றிட்டு ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆளுக்கெல்லாம் இருக்குது. சில பேர் நல்லா சொல்லி கொடுப்பாங்க, அவன் இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணுவான், அதை வந்து இது பண்ணி சொல்கிறதுக்கும் ஆள் இருக்குது. நல்லா இருந்தால் நல்லா இருக்கியா, நல்லா என்னை விட பெட்டராக பண்ணியா நீ, என்ன நான் பண்ண மாதிரி ஆக்ஷனில் அதோட இன்னும் பெட்டராக பண்ண, குட், இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்கும் ஆளுங்க இருக்காங்க.
இப்ப நம்ம சினிமாவில நடிச்சா கௌரவ குறைச்சலா நடத்தப்படுவோம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலதான் சினிமா விட்டு விலகி இருக்கீங்களா?
இல்லை அப்படிலாம் கிடையாது. வயசாகிடுது. முன்னையாட்டம் முன்னெல்லாம் டைலாக்லாம் நல்லா ஞாபகம் வச்சோம், ஒரு தடவை பார்த்தாலே ஞாபகம் வச்சுப்பேன், டக்குனு சொல்லுவேன். இப்போ அப்படி இல்லை, ஒரு தடவைக்கு பத்து தடவை சொன்னால் தான் வர்றது, அதுவும் ஒரு இது தப்பாக போய்டுறது. அதனால் எதுக்கு அனாவசியமா வயசாக ஆக மெமரி பவர் போய்டும் இல்லையா? அது கரெக்ட் தானே, ஒத்துக்கிறீங்களா? அதனால் ஓரளவுக்கு நம்ம லிமிட்டோடு இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே தாங்க தாண்டக்கூடாது. நாலு டைலாக் ஆக வேண்டியது தானே, ஒரு நாள் தான் ஒரு நாள் ஆக வேண்டியது தானே, ரிட்டையர் ஆக வேண்டியது தானே, வயசானா ஆக.
அப்ப சினிமால இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டீங்களா?
ஆனால் வயசானதுக்கு தகுந்த மாதிரி கேரக்டர் கொடுத்தா பண்ணுவோம், அது வேறு விஷயம். நீ மட்டும் இவ்வளோ பெரிய டைலாக்கு கொடுத்து ஆ சின்ன நீ பேசு அப்படின்னு சொன்னால் முடியுமா? யார் என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணுவாங்க.
ஆனா சினிமால இருந்து ரிட்டையர்ட் ஆனா எல்லாரும் அரசியலுக்குள்ள வராங்க.
சரியா, அது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போல இருக்குது, அதனால் அவங்க வர்றாங்க.
ஓ,
இதில் நடிக்க முடியல, அட்லீஸ்ட் அதுலேயே போய் எதாவது பண்ணலாம் அப்படின்னு அந்த ஐடியாவோட வரலாம்.
நீங்க ஏன் அரசியலுக்கு வரல?
அதுலையாவது இம்ப்ரெஸ் ஆகுதான்னு பார்க்கலாம்.
நீங்க ஏன் அரசியலுக்கு வரல?
நானா
ஏன் அரசியலுக்கு வரல?
ஏன் நர்சிங்க என்ன கேட்கலையா, அடிக்க வந்துடுவாங்க சார், நீங்கள் வேறு. நம்ம இது நம்ம தொழிலுக்குள்ள அதெல்லாம் லாயக்கு கிடையாது சார். அதுவும் இவங்க பிராமின் ரொம்ப மோசம், ஒன்றும் கேட்க கேட்க வேண்டாம். அதனால் நம்மளுக்கு வந்து ஒருத்தே கிடையாது.
ஏன் என்ன பண்ணுவாங்க? ஏன் என்ன பண்ணுவாங்க? ஏன் ரொம்ப மோசம்னு சொல்றீங்க?
அதே அதே மாதிரி ஆயிடுது. பிராமின்னா ஒரு மாதிரி அவா அவாய்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இப்போ தான் அவங்களும் மேலே அப்படி அப்படி கிராஜுவலாக முன்னுக்கு வர்றாங்க.
யார் அவாய்ட் பண்ண? பிராமின் சொன்னா யார் அவாய்ட் பண்றா?
வேறு மற்றெல்லாம் யார் வேணால் பண்ணாலும் பார்ப்பாங்க. அவங்களுக்கு பிராமினை கண்டால் தான் ஆகாது சில பேருக்கு.
யாருக்கு ஆகாது?
அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது சார். பிராமினுக்கு இதுவாக அகேன்ஸ்டாக எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? வந்துடுறாங்க, எதுக்கு எடுத்தாலும் வந்துடுறாங்க.
யாரை சொல்றீங்க நீங்க? முக்கியமான இடத்துலலாம் அவங்க தானே இருக்காங்க, பெரிய பெரிய இடத்துல. அப்ப யாரு அவங்கள அவாய்ட் பண்ண போறா?
அப்படி கிடையாது. நம்ம வர மட்டும் நம்ம ஒழுங்காக பண்ணிட்டு போகணும், அதுதான் என்னுடைய பாலிசி. அதுக்கு தகுந்த மாதிரி கேரக்டர் வந்தால் நான் பண்ணுவேன், இல்லைன்னா சாரி சார் என்னால் முடியாது.
ஒருவேளை நீங்க சொல்றது நீங்க சின்ன வயசா இருக்கும்போது அப்படி இருந்திருக்கலாம். இன்னைக்கு சூழல்லாம் மாறி போயிருச்சுல.
அந்த இதெல்லாம் இன்னும் மாறலை, இன்னும் ஸ்டில் ஸ்டில் ஃபாலோயிங் தான். நான் ஸ்கூல் படிக்கும்போதே பண்ணுவேன், இந்த மாதிரி சொல்லுவேன், அந்த மாதிரி சொல்லுவேன். டேய் வேறு மாதிரி சொல்லுடா அப்படின்வாங்க, வேறு மாதிரி கரெக்டாக சொல்லுவேன். ஆ இது பரவாயில்ல, இது ஓகே, இதை வச்சுக்கணும் ஓகேவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பண்ணால் அது வேறு விஷயம்.
ம்.
நீ எதுவுமே இல்லாமல் ஒரு டைலாக் கொடுத்துட்டு நீ பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்னால் டைலாக் பண்ணுற, ஏ போடா இதுவாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அனுப்பிச்சிடுவாங்க.
ஓகே.
அதுக்கெல்லாம் ஓரளவுக்கு மரியாதை இருக்கணும்.
ஓகே.
அதனால தான்.
அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்றீங்க. ஆனா ஓபிஎஸ் இபிஎஸ் இருக்கிற மேடையில அவார்டெல்லாம் வாங்குறீங்களே,
ஆமாம், அந்த தெரியாதனமாக அவார்டு கொடுத்துட்டாங்க சார்.
தெரியாதனமாவா?
வேறு அப்படி தான் சொல்ல முடியும். நான் வந்து இத்தனை வருஷமாக ஆக்ட் பண்ணிருக்கேன், இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக ஆக்ட் பண்ணிருக்கேன், நமக்கு இப்போ தான் இந்த அவார்டு வந்தது. மிக அது இப்போ தான் கொடுக்கணும்னு ஆசை அவங்களுக்கே வந்து, வேறு ஆள் இல்லை போல இருக்குது. சரி, இதுவே பாதி ரெக்கமெண்டேஷனோட வந்து ரைட் சார், அவர் கூட ஐயர் தானே, ரொம்ப நாள் ஆச்சு, அவருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு
ஐயர் தானே அப்படிங்கிறதுக்காக அவார்டு கொடுத்தாங்களா?
சொல்ல முடியாது.
இப்ப நீங்க சொன்னீங்களே அதனால கேட்கிறேன்.
அவங்களுக்குள்ளே எவ்வளோ, ஐயோ அவங்களுக்குள்ளே எவ்வளோ பாலிடிக்ஸ் உள்ளுக்குள்ளே. ஐ ஐயர்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி அபர்ஷன் உங்களுக்கு. ஆமாம், சாதாரணமாக ஜென்ரலாகவே, ஏன்னா அவங்க முன்னுக்கு வந்துடுறாங்களே, அந்த அவர்ஷன் தான், வேறு ஒன்றும் இல்லை.
அரசியல்வாதிகளுக்கு சொல்றீங்களா, யாரை சொல்றீங்க? இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, ஐயர் முன்னுக்கு வந்துட்டா அவங்களால ஜீரணிச்சிக்க முடியலன்னு சொல்றீங்களான்னு.
அப்படி கிடையாது.
ஆ
ஓரளவுக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி கொடுத்தா ஓகே. அவன் கொஞ்சம் மீறி போனால் அட போயா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுவான். ஏன்னா அவனுக்கு அது உப்பு உப்பு போட்டு சாப்பிட்றான், அதனால் டக்குன்னு உரைச்சிடும், அவன் போயிடுவான் அவன். அந்த மாதிரி இது.
Okay okay. Ma Po Si கூடலாம் நின்று போட்டோ எடுத்திருக்கீங்களே,
ஆமாம் சார், அதே தெரியாதனமாக எடுத்துட்டா சார்.
தெரியாதனமா எடுத்துட்டீங்களா?
அது ஒன்றும் இல்லை, நான் எங்கள் வீட்டுக்கு எழுத்த மாதிரி அதில் இது டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் இருக்குது.
சரி.
அப்போ சும்மா எங்கள் இன்ஸ்டியூட்டில் போய் மெம்பர்ஸ் இருந்தேன். அதில் இருக்கிற மெம்பர்ஸ் தான் மெம்பர்ஸ் தான் அதில் இருக்குது. அதில் தான் அவர் இருக்கார். அதில் உட்காந்து குரூப் ஃபோட்டோவில் எடுத்துட்டு ஜாலியாக இருந்தேன், இவ்வளோதான்.
கடைசியா ஒரு இன்டர்வியூல பேசும்பொழுது ரஜினி கூட எல்லாம் நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
ஆனா நீங்களே ரஜினி கூட நெருங்கி போய் தான் போட்டோலாம் எடுத்திருக்கீங்க.
ஐயோ, அவர் அவரெல்லாம் ஜெம்மு சார். ஆனால் you won't believe it, அவரை உள்ளே அலோவ் பண்ணல சார். மியூசிக் அகாடமி தான் உள்ளே அலோவ் பண்ணல. அவர் அப்போ தான் வந்த புதுசு. அதுக்கு வந்து எய்த்த மாதிரி எய்த்த மாதிரி ஒரு இது இருக்குது, அங்கே ஒரு கோட்டை சோட்டம் இருக்குது, அங்கே தான் ரூம் போட்டு வந்திருந்தார்.
ரஜினியவா?
அங்கே நாடகம் நீங்கள் வாங்க சார் வந்து பாருங்கள் அப்படின்னு யாரோ போய் இன்வைட் பண்ணிருக்காங்க போல இருக்குது. அவர் நம்ம போனால் ஜாலியாக விட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஷுவலாக வந்திருக்காரு. நான் அந்த சமயம் பார்த்து அந்த பக்கம் போனேன். அவன் கேட்டில் இருக்கேன், சார் யார் சார் நீங்கள், யாரையும் அலோவ் பண்ண மாட்டார், நீங்கள் போயிட்டு வாங்க சார், டிக்கெட் வச்சுருக்கீங்களா இல்லையானோ அப்போ போயிட்டு வாங்க அப்படின்ட்டான் ரஜினியை.
ரஜினிய.
அந்த ஆரம்பத்தில் இல்லை தெரியல, அதெல்லாம் இல்லை. அப்புறம் நான் சொன்னேன், நல்ல ஆளி அவர், அது யார் தெரியுமா, அவர் வரப்போகிற பெரிய ஆளி அவர், அவரை போய் நீ நிறுத்திட்ட, என் ஃப்ரெண்டு அவர், எனக்கு நான் கூப்பிட்டு தான் அவர் வந்திருக்காரு, உள்ளே அலோவ் பண்ணியா அப்படின்னு அந்த வாலண்டியர்கிட்ட சொன்னோன்னு தான் அவரை உள்ளே அமிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு நிலவரம் அது.
அதுக்கப்புறம் ரஜினி சார் நேர்ல போய் பார்த்துருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா?
பார்த்துருக்கேன், எத்தனையோ தடவை பார்த்துருக்கேன். பார்த்தா பேசுவார் போவார், அந்த மாதிரி தான். வெரி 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 க்ளோஸ். ஆனால் ரொம்ப யூஸ்வலாக ஈச மாட்டார். ஒரு ஒரு வார்த்தைக்கு பத்து வார்த்தைலாம் பேச மாட்டார்.
ஏன் அப்படி?
வார்த்தை அவர் அந்த மாதிரி வளர்ந்துட்டார். சும்மா கேஷுவலாக பேசுறதுன்றது வேறு.
இப்போ நான் கேள்விக்கு பதில் சொல்கிறதுன்றது வேறு இல்லையா? அதனால் அவர் அந்த மாதிரி இதில் வளர்ந்ததுனால ரொம்ப கேஷுவலாக வாயை விட்டு எதுவுமே பேச மாட்டேங்க. தப்பாக படப்படுதுன்னு ஒரு வேளை பயமாக இருக்கும், அது வேறு விஷயம். பட் அவர் ரொம்ப சிம்பிளாக இருப்பார். But very nice man, gentleman.
யாருமே அவ்வளோ சீக்கிரம் ரஜினியை போய் மீட் பண்ணிட முடியாதா? கிட்ட நெருங்கிட முடியாதா?
ரஜினி இப்போ கிட்டே இருக்க முடியாது சார் யாருமே. நாலாவது கன ஆளுங்க பின்னாடி வந்துட்டே இருப்பாங்க ஆளுங்க, அந்த மாதிரி லெவலில் இருக்கார் அவர்.
ஆ.
அவராக க்ளீ க்ளீனாக இப்போ பந்தாவோட தான் வருவார் அவர்.
ம், ம்.
ரொம்ப கஷ்டம்தான் அவர். அவர் எங்கேயோ போயிட்டார் சார் அவர்.
ம்.
அதனால் ஒன்றும் பண்ண முடியாது அவரெல்லாம்.
விசு சாருக்கும் உங்களுக்குமான அந்த நெருக்கம் எப்படி?
Is very nice sir. Visu விசுவை பொறுத்தவரை ரொம்ப நல்ல மனுஷன். எது இருந்தாலும் ஒரு நல்ல மரியாதையோடு பேசுவான், போவான் வருவான். என்ன சின்னா எப்படி இருக்கேன், என்ன சமாச்சாரம் அப்படின்னு சொல்லுவான். அவன் வீட்டுக்குலாம், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் பக்கத்தில் இருந்தான். நான் வீட்டிலேயே போய் சாப்பிடுவேன், அவனும் நம்ம வீட்டுக்கு வருவான். அந்த மாதிரி வெரி க்ளோஸ். அதெல்லாம் அவங்க பிரதர்ஸ் மூணு பேர் எல்லாருமே ஜாலியாக இருப்பாங்க, போவாங்க வருவாங்க, அந்த மாதிரி டைப்பு.
ம். விசு சார் கூட நிறைய தடவை மணிக்கணக்கில் உட்காந்து பேசியிருக்கேன். இந்த அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் விஷயங்கள், அந்த பட ஷூட்டிங்காக இருக்கட்டும், ரஜினிக்கும் கமலுக்கும் ரியலாக சண்டை நடந்த அந்த கத்தி சண்டை நடந்த விஷயங்கள், எக்கச்சக்க ஸ்டோரிஸ் என்கிட்ட சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆ
அவர் இறக்குறதுக்கு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்து பேசி.
ஓ இருக்கும். ஒரு நல்ல மனுஷன் சார் விஜய் விஜய் சார். டெஃபினட்டாக நல்ல மனுஷன். நல்லா இருந்தால் நல்லா இருக்குது அப்படின்னுவான். இம்ப்ரூவ் பண்ண கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டா பரவாயில்ல, ஒன்றும் மோசம் கிடையாது, not bad, ஆ வா நல்லா வா அப்படின்னுவேன்.
ம்.
அந்த மாதிரி.
ஆனால் விசு சார் இறக்கும் பொழுது கொரோனா டைம், அரட்டை அரங்கு மூலமா மக்கள் அரங்கு மூலமா எத்தனையோ இளைய தலைமுறைக்கு நல்லது செஞ்சவர். ஆனா அது இறக்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு யாருமே பார்க்க முடியாம போச்சு.
விஜு விஜு சார் இருக்கலாம் மேபி, எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆ,
எனக்கு அந்த இல்லை, அந்த சமயத்தில் நான் பார்க்கல, பார்க்க முடியல.
நீங்க போகலையா? உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சிவாஜி, எம்ஜிஆர். எம்ஜிஆர் கையால விருதெல்லாம் வாங்கியிருக்கீங்க, சேர்ந்து நடிக்கலையா?
அது வந்து இவரை விட எனக்கு சிவாஜி தான் ரொம்ப பெருசு. இவர் வந்து அவார்டு கொடுத்தாரு, அவர் பக்கத்துலேயே இருந்து நின்னு பேசுவார். அவர் அவ்வளோ டைப்பு. வா வா எங்கே பிஎன்எம்மில் ஒர்க் பண்ணுறியா, ஏய் நீங்களாம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்களா, நல்லா க க கான்ஃபிடண்ட்டாக விளையாடி இது பண்ணி இப்போ இம்ப்ரூவ் பண்ணுற வழியை பாருங்க, சும்மா ஏனோ தானோ அப்படின்ற மாதிரி பண்ணக்கூடாது, புரியுதா? கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணணும் நீங்கள் அப்படின்ற மாதிரி அவர் அட்வைஸ் பண்ணுவார். அவர் அந்த மாதிரி டைப்பு சிவாஜி. இவர் இதெல்லாம் இவர் வேறு மாதிரி, அவர் இவர் ஒரு மாதிரி, அவர் ஒரு மாதிரி, அந்த மாதிரி.
ம். ஓகே. எல்லா நடிகர்களை பத்தியும் பேசுறீங்க, ஆனா நாகேஷை பத்தி பேசினா மட்டும் அழுகுறீங்களே, நெக்கி உருகி அப்படியே அழுகுறீங்களே.
ஐயோ ஐயா, அவரை பற்றியெல்லாம் பேச
நீங்க அழுகுற அளவுக்கு நாகேஷ் உங்களுக்கு என்ன பண்ணிட்டாரு?
அதில் நானே இருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த சைடு வந்து எங்கள் அங்கிள் சொன்னவர், அவர் ஸ்கூல் இதுதான் ஹெட்மாஸ்டர் மயிலாப்பூர்.
ஆ ஆ நாகேஷை பார்த்தா ஏன் அழுகுறீங்க?
நல்ல ஆர்டிஸ்ட் சார் அவரெல்லாம், உயரை கொடுத்து ஆக்ட் பண்ணுவான் சார். நல்லா பார்த்தாலும் அந்த மாதிரி அழ வச்சிருவான். நீ சும்மா நல்ல ஆர்டிஸ்ட் சார், நல்ல பரந்த மனசு. வீட்டுக்கு போனால் வா, சரி ஏய் யார் வந்திருக்கான்பா, சீனா வந்திருக்கான், ஒரு நல்ல கப்பு டீ டீ போட்டு எடுத்துட்டு வா, காதில் விழுறதா அப்படின்னு சொல்லுவான். ஒய்ஃபை கூப்பிடுவான், அவள் டீ கொண்டு வந்து கொடுப்பா சார். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு நம்ம வீட்டு வீட்டில் போனால் மரியாதை கொடுக்குறான். எல்லாருக்கா கொடுப்பானாம? என் வீட்டில் வந்து நான் டிஃபன் சாப்பிட்டுருப்பேன், அங்கேயும் கேஷ் உட்காந்து என்னடா இப்போ தான் சாப்பிட உட்காண்டியா, கொஞ்சம் வெளியில் போகணும் வரையா, சாப்பிட்டு வரேன் சார் அப்படின்னு. மெதுவாக சாப்பிட அவசரம் ஒன்றும் இல்லை, ஆ நான் வெயிட் பண்ணுறேன், வா நீ ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டு காரில் அழைச்சிட்டு போயிட்டு வெளியே என்னை ட்ராப் பண்ணுவோம். அந்த மாதிரி டைப் ஆகுங்க
நாகேஷோட நடிப்பை பார்த்துட்டு ரசிகர்களுக்கு அழுகலாம், கூட இருக்கிற நீங்க அழுகுறீங்களே ஏன்? அப்படி என்ன பண்ணிட்டாரு உங்களுக்கு?
கேரக்டர் சார். அதாவது சில கேரக்டருக்கு இன்வால்வ் ஆகி பண்ணுறாங்க பாருங்க, அதை பார்த்தா நம்மளுக்கே அழுக வரும். என்ன அழகாக பண்ணுறாடா, பிறந்தா அவன் நாட்டம் இருக்கணும்டா அப்படின்னு மாதிரி.
உங்களுக்கு எண்பத்தி மூணு வயசாயிடுச்சு, இப்பயும் நாகேஷை பத்தி பேசினா அழுகுறீங்களே.
அதாவது அவங்களாம் மறக்க முடியாத ஆசாமி சார். வேறு யார் பார்த்தாலும் நான் கவலையே பட மாட்டேன். அது அவங்களாம் ஜெம் ஜெம் ஆஃப் ஆர்டிஸ்ட் பார்த்து அவங்களாம் கோயில் வச்சு கும்பிடணும் அந்த மாதிரி. என்ன இப்போ பர்ஃபார்மன்ஸு, என்ன இது பா, ஒன்றும் பேசவே முடியாது. அந்த காலத்தில் அவனோட ஆக்ட் பண்ணுறேன்றது ஒரு சந்தோஷம். அவன் வீட்டுக்கு, என் வீட்டுக்கு அவன் வந்திருக்கான், அவன் வீட்டுக்கு நான் போயிருக்கேன். அந்த அளவுக்கு என்னை வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து இது பண்ணுறேன்னா பெரிய விஷயம் தானே. எனக்கு ஏதோ இருக்கிறதுனால தானே அவன் என்னை கூப்பிட்றான். அவனை விட எத்தனையோ ஆளுங்க என்னை விட பெ பெட்டராக இருக்கலாங்களா. அவனாம் இல்லாமல் என் வீட்டுக்கு வந்து என் கிச்சனில் வந்து உட்காந்து உட்காந்து நான் சரி நான் சாப்பிட்றியா வா, நான் வர வெயிட் பண்ணுறேன், நீ சாப்பிட்டு வா, நம்ம ஜாலியாக ஒரு தடவை ட்ரிப்பு எங்கேயா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அழைச்சிட்டு போவோம். அந்த மாதிரி டைப் வேறு ஆள் யார் ஆள் இருக்காங்க சொல்லி பார்க்கலாம்.
நாகேஷோட இறப்புக்கு அவர் வீட்டுக்கு போனீங்களா?
அப்போ எனக்கு எனக்கு சொல்லி ஞாபகம் இருக்கிற மாதிரி தெரியல, இருக்கிற மாதிரி தெரியல. I don't think ஞாபகம் இல்லை எனக்கு.
நாகேஷோட கடைசி காலத்துல அவர் கூட நீங்க இருந்தீங்களா?
இருந்த இல்லை இருக்கிற மாதிரி இல்லையே யாரும். அவர் அவர் எப்போ இருந்தாருன்னே தெரியாது எனக்கு.
இல்ல இன்னைக்கு நாகேஷை பத்தி பேசுனா நீங்க அழுகுறீங்களே, நாகேஷ் இல்லாத அவர் வீட்டுக்கு போய் பார்த்தீங்களா? அந்த பழைய நினைவுகளோட உறவாடுனீங்களா?
இல்லை அந்த அளவுக்கு நான் போகல சார். அவர் எப்போ எப்போ செத்தாரோ அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு நான் போகவே இல்லை. மனசு இல்லை என்ன தான் ஃப்ரெண்டெல்லாம் போனால் அவரோட இது ஞாபகம் வரும் எனக்கு.
உங்களுக்கு தோணவே இல்லையா நம்ம ஃப்ரெண்டு
மனசில் இது மாதிரி நம்ம ஃப்ரீ ஒரு ஃப்ரீனஸ் போய்விடும், அழுவேன் அது மாதிரி. அதெல்லாம் தேவையில்லாமல். அதாவது சில பேர் பார்த்தாலே அழ ஆரம்பிச்சிருவேன் நான். கேரக்டர் வைஸ் அவன்
ரொம்ப நல்ல மனுஷனா?
சும்மா சொல்லக்கூடாது சார், ஹட்ஸ் ஆஃப்.
அடே உதடெல்லாம் துடிக்குது பாருங்க உங்களுக்கு, அவ்வளோ நல்ல மனுஷன் இல்ல
சில பேர்லாம் மறக்க முடியாது சார், நினச்சாலே அழுவேன். அந்த மாதிரி கேரக்டர் இவன்லாம். அப்பா லைஃப்பில் அவன் இருந்தால் அவனோட இருந்து அவனோட ஆக்ட் பண்ணுவேன் சார், வேறு யாரோட. அதுக்கு இதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட்டு யாருன்னு கேட்டால் நம்ம இவன் அவன் செத்து போனான், அவன் பேர் என்ன, ஆ
விவேக், நடிகர் Vivek.
Vivek gem of artist, நல்லா ஆர்டிஸ்ட், நல்லா பண்ணுவான், போவான் வருவான், நல்லா மரியாதை கொடுப்பான். அந்த மாதிரி லைஃப். அதே மாதிரி மரியாதை கொடுக்குற ஆளுங்கெல்லாம் ரொம்ப கம்மி சார் சினிமாவில். இந்த மாதிரி கொஞ்சம் ஆர்டிஸ்ட் லெவலில் பெரிய லெவலில் மரியாதை கொடுக்குற ஆளுங்கெல்லாம் நம்ம தான். அதாவது நம்மளுக்கு மரியாதை கொடுக்குற ஆளில் இந்த ஆளுங்க இந்த குரூப்பு தான். மற்றவங்களாம் அவன் அவன் வேலையை பார்த்துன்னு போயிட்டே இருப்பாங்க. இவங்க அப்படி கிடையாது. முதல்ல எனக்கு மரியாதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போவோம். அந்த மாதிரி டைப்பு.
எந்த ஒரு மனிதனுக்காக நம்ம கண்ணீர் சிந்துறோமோ யாருக்காக நம்ம அழுகிறோமோ, நம்ம அழுகும் போதே தெரியும் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும் நம்மளால. நீங்க யாருன்னு இதன் மூலமா எல்லாருமே தெரிஞ்சுக்க முடியும்.
என்னமோ நம்ம இருந்த மட்டும் அவனோட ஜாலியாக இருந்தோம், அவன் போயிட்டான். ஆச்சு, நம்மளும் கொஞ்ச நாள் தான், எத்தனை நாள் இருக்குன்னு தெரியாது. போய் அவனை போய் பார்க்க வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது? God is great. இதெல்லாம் சொல்லி வர்றதில்லை, அந்த அவனோட ஒன்றா பழகிறது போகிறது, அதனால தான் இந்த ஃபீலிங்லாம் வருதே வந்து அதர்வைஸ் வராது. இதில் எங்கேயோ அவன் எங்கேயோ இருந்து நான் எங்கேயோ இருந்து அப்படின்னா அந்த அளவுக்கு வராது. அவன் எவ்வளோ என்னோட அசோசியேட் இருந்து எவ்வளோ தூரம் அவன் இது பண்ணிருப்பான், அதுக்கு சொல்ல வர்றேன். அது அதை ஞாபகம் பார்த்தா நல்ல மனுஷன் போய் சேர்ந்தான் அப்படின்ற மாதிரி ஒரு இது வருது இல்லையா? அதில் வேறு ஒன்றும் இல்லை.
nagesh மீது போல அன்பு வச்சிருக்கீங்க, ஆனா அவர் வீட்டுக்கு போக மாட்டேங்கிறீங்க, அவரோட ஃபேமிலியை போய் பார்க்க மாட்டேங்கிறீங்க, தான் ஆச்சரியமா இருக்கு.
இல்லை இல்லை, அது எப்படின்னா அவன் இருந்தால் ஒரு விஷயம் மேலே வேறு விதமாக இருக்கும். அவன் இல்லாத வீட்டுக்கு படுக்க மனசு கேட்க கேட்க மாட்டேன்றது. அவன் வீட்டில் இருந்து இருந்தால் வீட்டில் போய் நம்ம போய் பார்க்குறதுனா அவன் ஆ
போய் ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு வாங்க, ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு வாங்க nagesh வீட்டில் போயிட்டு.
அது சரி சார், அது நீங்கள் சொல்கிறீங்க. பட் அவன் வீட்டில் மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவன் தம்பிக்கெல்லாம் அப்ஜெக்ட் பண்ணாமல் இருக்கணுமோ, அது ஒன்று இருக்கணும். அவங்க மூணு நாலு பிரதர்ஸ் இருக்காங்களே, ஏன் அவரே போயிட்டா இவன் வந்து வந்துட்டுருக்காங்க எதுக்கு வர இவன் அப்படின்னு கேட்டால் அசிங்கமாக போயிடுமே. nagesh தானே எனக்கு மரியாதை கொடுத்தாரு, அவங்க அவங்க தம்பிக்கெல்லாம் எனக்கு இன்னும் மரியாதை கொடுக்கலையே, கொடுப்பாங்க என்ன நிச்சயம்? அது ஒன்று இருக்கணும் இல்லையா? nagesh இல்லாமல் நான் போனால் யாரை பார்க்க வந்திருக்கீங்க அப்படியா? அவர் இல்லையே, அவர் போயிட்டார் அவர், அப்புறம் வாங்க நீங்கள் நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு nagesh குடும்பத்திலேருந்து கண்டிப்பா உங்களை அவங்க வீட்டுக்கு கூப்பிடுவாங்க, நீங்க கண்டிப்பா போய் காஃபி சாப்பிட்டு வருவீங்க.
என்ன போய் சேர்ந்தான். One of the best artist லைஃப்பில் பண்ண அவனாட்டம் பண்ணணும் சார். இருந்தால் அவன் கூட ஆக்ட் பண்ணணும், அந்த மாதிரி தான் வரணும். சும்மா ஏனோ தானோ நம்மளும் ஆக்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி கிடையவே கிடையாது சார். அந்தளவு ரொம்ப ஈஸியாக பழகுவார். சின்ன சின்ன பையன் வயசாக இருக்க அப்படியே போவார், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஜாலியாக பேசுவார். என்ன சின்ன வரையா போகலாமா, போய் கிளப்பில் போய் உட்காந்து சரி சீட்டு ஆடுவேன், ஆடிட்டு வேடிக்கைப்பார், வந்து பார்த்துட்டு அப்புறம் டிஃபனை சாப்பிட்டு வரலான்னு வா அப்படின்னு. மயிலாப்பூர் கிளப்பு ஒன்று இருக்குது, அங்கே ரெகுலராக போகிறேன். அவர் கூட வர சமயத்தில் நான் போவேன், அங்கே போய் உட்காந்து பார்ப்பேன், போவேன் வருவேன், அந்த மாதிரி டைப் போவேன். அதாவது அவ்வளோ க்ளோஸாக பழகினாருன்னு சொல்ல, அதுக்கு சொல்ல வரேன். அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் இப்போ ரொம்ப ரேர்.
இப்போ அப்படி இல்லை.
அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டு இப்போ பார்த்தா என்னை பொறுத்தவரை இதுக்கு அடுத்து அவருக்கு அடுத்தபடி நான் வந்து இவர் தான் சொல்லுவேன், விவேக் விவேக் ஒன்று விவேக் ஒன்று விவேக்கும் ஓரளவுக்கு நல்ல மாதிரி தான்.
நடிகர் விவேக்,
பட் ஜின் மற்ற டைம் மற்ற இதில் பார்த்தா
நடிகர் டெல்லி கணேசன் சொல்றீங்களா?
Delhi Ganesh sir gem of artist sir. எங்கே போனாலும் ஜாலியாக பேசுவான், போவான் வருவான். அவனோட டூர்லாம் போயிட்டு வந்திருக்கேன், ஜாலியாக போவான். கோயிலுக்கெலாம் போவான், கோயிலுக்கும் அழைச்சின்னு போவேன். நான் கூட்டம் ஒரு போயிட்டுவேன், ஜாலியாக ஒரு ட்ரிப்பை போயிட்டு ஒரு ஒன்றே வருவேன். அந்த மாதிரி டைப்பு தான் அவன். அவன் வந்து சின்னவன் பெரியவன் அப்படி இத்தனைக்கும் நான் அவனோட ஒரு வயசு பெரியவன், சொன்னால் நம்ப மாட்டாங்க.
புரியுது.
பட் அப்படி சொல்கிறது கிடையாது. அந்த மாதிரி டைப் அவன், வேறு ஒன்றும் இல்லை.
ஒரு சிறந்த நடிகருக்காக அல்லது ஒரு சிறந்த நண்பனுக்காக தான் அறிமுகப்படுத்திய ஒரு நடிகருக்காக நீங்க இவ்வளவு தூரம் அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறது, இவ்வளவு தூரம் கண்ணீர் மல்க பேசுறதுலேருந்து நீங்க எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், உங்களுடைய அந்த அந்த பாடி அண்ட் சோல் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஒரு சுத்தமான ஆத்மா அப்படிங்கிறத எங்களால புரிஞ்சுக்க முடியுது. நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நம்ம கையில் எதுவுமே இல்லை சார், எல்லாம் அவர் தான் ஆர்டர் படித்தார். எல்லாம் இருக்கிற மட்டும் இருந்துட்டு போயிடணும் சார், கஷ்டப்படாமல் போயிடணும். என்னை பொறுத்தவரையில் அதான். ஃப்ரெண்ட்ஸு நாலு பேர் இருந்தாங்க, நல்லா பண்ணோம், போனோம், வந்தோம், அந்த மாதிரி இருக்குது. அவங்களாம் போய் சேர்ந்தாங்க. என்ன என்றைக்கு அவங்க கூப்பிட்றாங்கன்னு என்ன தெரியல. பட் இருந்தாலும் இருக்கிற வரையும் தள்ளி தான் போனோம், வேறு வழி நோ அதர் கோ. அதனால் இருக்கிற வரையும் இருந்துட்டும் நம்ம பாட்டுக்கு அதை நினச்சி அதை பார்த்துட்டு அதை நினச்சி அதை அப்படி காலத்தை தள்ளிட்டு தான் போகணும், வேறு வழி கிடையாது.
நன்றி.
G R T Shubh Arambam.
G R T Jewellers.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.